நீங்க மட்டும் தான் இந்தியாவில் மட்டும் தான் செய்வீங்க, நான் செய்யறேன் பாருன்னு சொல்லி ஸ்ரீலங்கால ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. இந்த ஏற்கனவே போட்ட மாதிரி ஒன்ன நினைச்சேன் நான் ஒன்ன நினைச்சேன் இருக்கிறாங்கல்ல, அது மாதிரி பாருங்க. இந்த அப்துல் ரவுப்னு ஒருத்தன் இருக்கான் தெரியுமில்ல, அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவால அந்த ஆளு முர்த்ததுன்னு ஃபத்வா கொடுத்தாங்க. அத்தோட அவங்க ஸ்டாப்பு. அதுக்கு பிறகு அவன் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவன் எப்படி வழிகட்டுனதெல்லாம் சொல்லல. எந்த அளவுக்கு அவன் வழிகட்டு போனான் தெரியுமா? இந்த பாத்துக்கிறங்க, இது வந்து ஸ்லோ மோஷன்ல வர்றாரு, அப்படி எடுத்திருக்கிறவங்க சரியா. இந்த ஆள் தான் அப்துல் ரவுப்ங்கிறவர், அத்வைதம் பேசக்கூடியவர். நானும் அல்லா நீயும் அல்லா, அல்லா எல்லா இடத்துலையும் இருக்கிறான், இந்த கொள்கையை பேசக்கூடிய ஆள். இப்படி வருதா பாத்துக்கிறங்க. இவன் அவர மாணவர், மதரசால குர்ஆன் ஓத வேண்டியவன் ஏதோ ஓதிக்கிட்டு இருக்கான்னு பாருங்க.
புகழும் இறைவனுக்கே, ஸலவாத் சலாம் நாம் நபிகளுக்கே. அப்துர் ரஊஃப் எனும் ஒளி விளக்கே, கதிரவன் தோன்றிடும் வெண்கிழக்கே. அன்பே சலாம், அருளே சலாம், அன்பே சலாம், அருளே சலாம், அன்பே சலாம்.
இது காத்தான்குடி, காத்தாங்குடியினுடைய காட்சி. அதுக்கு என்ன காத்தாங்குடியிலான அந்த அவுலியா இருக்காரு.
மாவலியே மாவலியே காத்த நகர் பேரொளியே,
காத்த நகரே அழிச்ச ஒரு ஆள் அவன், நாசமாக்கி அந்த மக்களை எல்லாம் முர்த்ததாக்கி வழிகேட்டுக்கு கொண்டு போய் பின்னாடி இருக்கிற தர்கா யார் தெரியுமா? காத்த நகர் பேரொழியேன்னு ரெண்டு பேரை சொல்றாங்க. பேரொழியேண்டு யார? ஒன்னு இப்ப இருக்கிறவர், இன்னொன்னு இதுக்கு முன்னாடி இருந்தவர். இந்த ஆளுடைய வாப்பா பின்னாடி வரும். இந்தா பாருங்க, நாளைக்கு சொல்ற இத இந்த ஊராக்கள் புரிஞ்சுக்கிறனும். பாத்தீங்களா பாட்டெல்லாம் போட்டாங்களாம் அப்படின்றாங்க. இது நாங்க போடல, அவங்களா போட்டிருக்கிறது.
ஆழ்கடலே ஆழ்கடலே ஞான அலைத்தவள் கடலே, பிஞ்சு முதலாய் நேசித்தோம் பெரிய ஆளிமை அறிந்தவர் யார்? கடைசி மூச்சில் தான் கண்டோம் அப்துல் ஜவாத் அலிம் யாரென்று.
தெரியுதாரா? பாருங்க, பச்சை கஞ்சாவை உருட்டி குடிச்ச மாதிரி இருக்கான் இவன். அவுளியா, இவனை பாராட்டி அவன் படிச்சுக்கிட்டு இருக்கிறான் பாருங்க. இவன்
மாவழியே மாவழியே காத்த நகர் பேரொளியே, ஆழ்கடலே ஆழ்கடலே ஞான அழைத்தவள் கடலே.
இத.